Hi friends, welcome to Salem Punitha's Recipes. என் சமையலறையில் இன்றைய லஞ்ச் மெனு என்னன்னு பார்க்கலாம் வாங்க. வடித்த சாதம், சேலம் குகை ஸ்டைல் தக்காளி சாப்பீஸ். இது சாதத்தோடு கலந்து சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். கொள்ளு ரசம், மழைக்கு எதமான கொள்ளு ரசங்க இது. பீட்ரூட் பொரியல், கெட்டி தயிர், மொறு மொறுன்னு கை முறுக்கு. இது வெளியே வாங்கினது. இது நம்ம எஸ்பிஆர் ஹோம்மேட் மசாலாவோட எல் சிமிலி உருண்டை பாருங்கள். இது ரொம்பவே சாஃப்டாக நல்லா பசையாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. வெளியில் இந்த மாதிரி கிடைக்காது. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணலாம். நல்லா கனிஞ்ச வாழைப்பழம். இதுதாங்க இன்றைக்கி எங்களோட லஞ்ச் மெனு. பிடிச்சிருந்தா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.